அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு ஊரில் வந்து ஒரு நாள் திருவிழா நடக்கும் கோயிலில், ஒரு 3 நாள் ஒரு 9 நாள் கோயில் திருவிழா நடக்கும் வச்சுங்க. அந்த கோயில் திருவிழா நடக்கும்போது ஒருத்தர் செத்துடுறாங்க ஐயா அந்த ஊரில். உடனே என்ன பண்ணுறாங்க, தீட்டையை போச்சு, அவங்க குடும்பம் எரிச்சிட்டு தான் பொம்மை செஞ்சு இழுத்துட்டு தான் கோயிலில் சாமி வந்து வெளியே ஊரில் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க ஐயா.
நடக்கும். சரி சரி,
செத்தவங்க குடும்பம் கஷ்டப்படுது.
அவங்களே கேட்கறது தானே?
இல்லை, அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு ஐயா அது மாதிரி.
இல்லைப்பா, அந்த கோயில் பூஜாரியை என்ன கோயில் திருவிழா பண்ணுற, பண்ணும்போது சாவறான் நிறுத்திடுற அப்படி நீ அங்கேயே கேட்டிருந்தா அதுக்கு பதில் கிடச்சுமா?
ம் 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 ம்
அதை கேட்கறதுக்காக இங்கே வந்து விழுப்புரத்தில் இருந்த.
இல்லை இல்லை ஐயா, அது மாதிரி நடந்துட்டு இருக்கு.
நான் திருவிழாலாம் பண்ணுறது இல்லையா?
ம் இல்லை
திருவிழா நடக்கலாம் ஊரில் சாவறது இல்லையா?
இல்லை, அதான் தீட்டுன்றாங்க ஐயா, அது சரியா?
எப்போ அந்த எது நடந்தாலும் நடக்கலாம், சாவரவன் செத்துக்குன்னு தான் இருப்பான், பிறக்கிறவன் பிறந்துக்குன்னு தான் இருப்பான்.
ம்
இது எங்கே தீட்டு வரும்? தீட்டு திருவிழா பண்ணுறான் அவன் தீட்டு இல்லையா? அவங்க அம்மா 10 மாதம் தீட்டு போயிருந்தா இவன் இருந்திருப்பானா?
ம் இல்லை
இப்போ நீ பேசிக்கிறியா, உங்கள் அம்மாவுக்கு 10 மாதம் தீட்டு போயிருந்தா நீ இருப்பியா?
இல்லை, இருக்க மாட்டேன் ஐயா.
அப்புறம் நீ தானே முழு தீட்டு. அப்புறம் நீ என்ன திருவிழா பண்ணுறது, செத்தவன் நான் தீட்டு. அதெல்லாம் சும்மானா எவனா புளி வச்சதெல்லாம் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கேட்குற?
இல்லை, அதுதான் ஐயா கேட்குறேன். அது மாதிரி தீட்டுன்னு சொல்கிறாங்க. இல்லை, செத்துறாங்க உடனே குடும்பம்.
சொன்னவனை கேட்கணுன்ற நான். இப்போ நான் சொல்கிறதுல தீட்டே கிடையாதுன்னு நான்.
ம்
தீட்டுன்னு சொல்கிறான்னா அவனை கேட்கணும், ஏன்டா உங்கள் அம்மாவுக்கு தீட்டு போயிருந்தா நீ இருப்பியாடான்னு கேட்டீங்கன்னு சொல்கிறான், பதில் சொல்கிறான்.
ம்
அவன் பூஜை பண்ணலாமா? தீட்டாச்சு, அவன் பூஜை பண்ணலாமா? போய் கேட்க வேண்டியது தானே.
ம்
திருப்பி என்கிட்ட வந்து கேட்குறியப்பா?
இல்லை, அது மாரி அவங்க நம்பிக்கை மூட நம்பிக்கை வச்சாங்க இல்லையா, அதுமாரி பண்ணுறாங்க ஐயா, மூட நம்பிக்கை வச்சுருக்காங்க, பண்ணுறாங்க, தப்பா அது
அப்படிதான் பண்ணுவாங்க. முன்னையே அதில் போய் கலந்துக்கிற, அவன் பண்ணுறது உனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுட்டு ஒதுங்கிப்போ.
இல்லை.
இல்லை பிடிச்சதுன்னா அதில் போய் கலந்துக்கோ. இதுவா கேள்வி? போ.
சரிங்க, பார்த்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம்.
மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அரிப்பிராயி பாலனாகி வாழலாம் பரபிரமம் ஆளலாம் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் அருள் தரித்த பாதம் உண்மையே அப்படின்றார் ஐயா. அதுக்கு விளக்கம்.
ஐயா வந்து இந்த பாடலுக்கு நிறைய தடவை விளக்கம் கொடுத்துருப்பார். ஒரு மனுஷனோட பாவம், இப்போ அம்மா அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைக்கு வருமா வராதா? வரும். ஏன் வரும் அப்படின்னா, அம்மா அப்பாவோட விந்து எப்போ இன்னொரு உயிருக்கு போச்சோ எல்லாமே சேர்ந்து தான் அங்கே போகும். அதனால தான் ஒருத்தர் கேட்பாங்க, நான் வந்து குழந்தை பெற்றுக்க முன்னாடி பாவம் பண்ணால் அதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைக்கு அந்த பாவம் போச்சா? கரெக்டு, குழந்தைங்கள்லாம் பிறந்துச்சுப்பா, இதுக்கப்புறம் நான் செஞ்ச பாவம் என் பிள்ளைக்கு போகுமா போவாதா? இந்த மாதிரி கேள்வி கூட வரும். எவ்வளோ ட்விஸ்டாக கேட்குறாங்க பாருங்க. வருமா வராதா? கண்டிப்பாக வரும். ஏன்னா நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்றது என்னன்னா, ஒன்று பொண்ணாவோ பொருளாவோ தான் நம்ம கையில் வரும். இந்த பொண்ணும் பொருளும் உணவாக ஒரு நாளைக்கு மாறும். இந்த உணவு ஒரு நாள் நமக்குள்ளே விந்துவாக மாறும். நமக்குள்ளே விந்துவாக மாறும். நம்மளோட உணவுல அந்த பாவமும் சேர்ந்தே வந்துடும். அது என் புள்ள சாப்பிட போகிறான், நாம் செஞ்ச பாவம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைக்கு போயிடும். அப்போ ஒரு அம்மா அப்பா எப்போ ஒரு கரு தோன்றுதோ அவங்களோட பாவ புண்ணியங்கள் எல்லாம் அவங்க குணத்தையும் தாங்கி தான் அந்த கருவே வளரும். அதனால தான் அம்மா அப்பா மாதிரி இருக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க பரம்பரையில் எங்கள் தாத்தா மாதிரி இருக்கிறாருங்க, எங்கள் ஆயா மாதிரி இருக்கிறாங்க, எங்கள் அம்மா மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம்னா, ஒரு ஒரு விந்துலேயும் அவங்க பரம்பரையோட குணமும் அந்த விந்து தாங்கின்னு வருது. இது இவங்களோட முடிகிற விஷயம் இல்லை, அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான வித்தியாசம் விந்து இது இல்லை, இது பரம்பரையோட தொடர்பு இங்கே இருக்குது. அப்போ விந்துன்றது என்னன்னா நம்மளோட கர்மாவை தொடர்ச்சியாக கொண்டு போகிற ஒரு இடம். பாவம் செஞ்சவனுக்கு இறைவன் பார்க்குறான், நீ எந்த வீட்டில் பிறக்கணும்னா உன்னை விட மோசமாக ஒரு குடும்பம் இருக்குதுங்க, உன்னை தூக்கிமா அங்கே போட்டுருவான். ஏன்னா அந்த குடும்பம் கால்வா மாதிரி வாழையாக வந்துனே இருக்குது. புரியுதுங்களா? அப்போ நாம் செய்யக்கூடிய பாவமெல்லாம் விந்துன்ற கோரையில் இருக்குது. அதனால தான் என்ன சொன்னார், மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை. எப்போ உன் விந்து பை ஒன்று இருக்குது, அதில் உன்னோட பாவமெல்லாம் முளைச்சி நிற்குது. அது ஏன் அங்கே முளைச்சி நிற்குதுன்னா, அந்த கோரைன்றது அங்கே இல்லைன்னா நீ யாருன்றது உனக்கு தெரிஞ்சிடும். தண்ணி தெளிவாக இருக்குது, அந்த தெளிவானா என் முகத்தை நான் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பார்ப்பேன். ஆனால் என்ன பண்ணுது, பாசி மூடி போய் கிடது, கோரை முளைச்சி போய் கிடது. எப்போ நான் பாசி மூடி போய்க்கிற குளத்துல என் முகத்தை பார்க்கணும், நான் யாருன்னு எனக்கு தெரியணும். நான் என்ன பண்ணோம், கல் எடுத்து போட்டுக்கினே இருக்கணும். போட்டுக்கினே இருக்கிற வரைக்கும் அந்த பாசி விலக்கினே இருக்கும். நான் போகிறத நிறுத்தினா அந்த பாசி வழக்கம் போல் வந்து மூடிக்கும். அந்த மாதிரி நம்ம மூலமான குளத்தில் எதே விந்து பையில் நம்மளோட பாவ மூட்டை முளைச்சிருக்குது. அதை நீ என்ன பண்ணோம், யோகம்ன்ற வாழாள டெய்லி 4 கட்டா இருக்கணும். ஒரே நாளில் இதை வெட்டி சாய்ச்சிற இடம் கிடையாது. அதுக்கு யாருக்கும் வாய்ப்பும் கிடையாது. அப்படி ஒருவேளை யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு பாடன்றதே தேவையில்லை, குழந்தையிலே போயிடுவாங்க. ரமணர் போனார் மாதிரி. அவர் யாரும் குருநாதர் இல்லையே, அப்பா இறந்துட்டாரு. அவருடைய அப்பாலாம் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, திண்டுக்கல்ல ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து ஒரு சில மகான்கள் சமாதி ஆகிருக்கிறாங்க. அங்கே அவர் போகிறார். எது சின்ன வயசுலேயே போகிறாரு. அங்கே வேறு விஷயத்தெல்லாம் கற்றுப்பார். இவருக்கு ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கும். எது குழந்தை வயசுலேயே. அப்பா ஒரு நாள் இறந்துடுறாரு. அப்பா ஒரு நாள் இறந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல இந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரியல. இது வரைக்கும் கூப்பிட்டு அந்த அப்பா இன்னைக்கு படுத்துட்டாரு, ஆனால் கூப்பிட்டா வரல. அப்போது யாரை நான் கூப்பிட்டு வந்தேன், ஒரு கேள்வி, பெரிய கேள்வி அந்த சின்ன வயசுல அவர் கிடைச்சிச்சு. இந்த கேள்விக்கு விடை தெரியுமே என்ன பண்ணுறாரு, அப்பா இருக்கும்போது போன அதே திண்டுக்கல் மலைக்கு வாசலுக்கு இவரும் போகிறாரு. இப்போ போய் இப்போ இந்த கேள்விக்கான விடையை அங்கே இருக்கிற ஒருத்தர் மகன்கிட்ட கேட்குறாரு. கேட்டால் அவர் சொல்றாரு, உனக்கான இடம் இது இல்லை, நீ எங்கே போனா? நேராக திருவண்ணாமலை கிளம்புன்னு யார் காட்டி கொடுத்தனா அங்கே ஒரு ஞானி இருந்தார், அவர் இப்போ சமாதி ஆகிட்டார். ரமணருக்கு முன்னாடி இருந்த மகன். அவரை போய் சந்திக்குமோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, திருவண்ணாமலை காட்டுறாரு. நீ வந்து இங்கே கற்றுக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே இல்லை. எது கற்றுக்க வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை. யார் சொல்றது? ஞானி சொல்றாரு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு சுயம்பு, நீ உன்னை தோண்டி உன்னை தோண்டி உன்னை தோண்டி தான் நீ உனக்கு ஊத்து எடுக்கணும். இது வெளியே இருந்து உனக்கு பாடம் கொடுத்து அதனால நீ ஞானத்தை அடையவே முடியாது. நீயே உனக்கு சிற்பியா மாற போற. அப்ப நீ எங்க போனோம்? திருவண்ணாமலைக்கு போகணும். அவர் கை காட்டுற இடம் தான் திருவண்ணாமலை. அப்புறம் தான் இவரே அங்கே போறாரு. புரியுதுங்களா? இந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற கோரையா இருக்கணும்னு இறைவன் விதிச்சது, குருநாதர் விதிச்சது தான் பாடங்கள். இந்த பாடங்கள் பண்ண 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 என்னாகும், எப்போ எத்தனை ஜென்மத்தில் பண்ண பாவமோ அந்த ஒரு இடத்துல இருக்குது. ஏன் போகும்போது இதெல்லாம் ஒன்றா போக போகுது, அந்த பாவம் மூட்டையும் சேர்த்து தான் எடுத்துன்னு போக போகுது. அப்போ நீ யாரு, உன் உடம்புக்குள்ள உயிர் இருக்கும்போதே அந்த கோரையெல்லாம் அறுக்கணும். அறுத்தா எந்த வாழை கொண்டு? யோகம்ன்ற வாழை கொண்டு, ஞானம்ன்ற வாழை கொண்டு தான் அதை அறுக்க முடியும். அப்படி தினமும் மொத்தமாக அறுக்க முடியல, ஆனால் தினமும் 4 கட்டு அறுத்து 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 போட்டானா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் அது மொத்தமாக சுடுகாடாக மாறும். அப்படி அழிஞ்சிட்டா இந்த விந்து இன்னொரு கூட்டில் போக வேண்டிய வேலை இல்லை. ஏன்? அங்கே பாவமே இல்லையே. நான் பாவ மூட்டையை வச்சிருந்தா தானே இன்னொரு கூட்டில் போய் பிறக்க போகிறேன், இன்னொரு பிறவியை நான் தேட போகிறேன், இன்னொரு பிறவி இறக்க போகிறேன். ஒன்றுமே இல்லாமல் நான் சுத்தமாயிட்டா என்னை இறைவன் படைக்க வேண்டிய வேலையே கிடையாது. நான் போய் எவன் சுத்தமாகறானோ அவனை போய் சேர்ந்துட போகிறேன். ஏன் அவனை போய் சேரல? நான் சுத்தமாக இல்லை. ஏன் அவன் சுத்தமாக இருக்கிறான்? அப்போ சுத்தமாக இருக்கிற ஒரு பொருளை போய் நான் சேரணும்னா எனக்குள்ளே இருக்கிற இந்த குப்பையெல்லாம் அழிச்சா அப்போ நான் சுத்தமாவேன், இதுவும் அதுவும் ஒன்று சேரும். மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்து நீ 4 கட்டு அரிப்பீரேன்.
ஒரே எழுந்து
பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம்னு சொன்னது காரணம் இதுதான்.
பரபிரமம் ஆகலாம்.
இந்த உடம்புக்கு தான் வயசாகும், நீ பாலனாவே இருப்ப. ஏன் ஏன் சாமி?
பாரன்றது மனசோட வர்றது, ஆன்மாவோட போவாது.
ஆன்மா. நீ பால
அதனால ஆன்மாவை அறிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பாரம் அங்கே செல்லாது. அதனால இது சிறப்பான பதில் கொடுத்தீங்க. எங்களுடைய பிரம்மசூத்திர குழு சார்பாக வந்திருக்கிற ஐயாவுடைய அனைத்து சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பாடல் ஐயா. முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கும் நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாருன்னு சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் விளக்கம் சார்.
முத்து முகமடியோ முச்சந்தி வீதியில் 10ஆம் இதை பரப்பி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. முச்சந்தி வீதி எங்க இருக்கு அப்படின்றத அவர் அங்க தெளிவாக சொல்றாரு. முச்சந்தி வீதி எங்க இருக்கு சாமி? கங்கா, யமுனா, சரஸ்வதி. இடைகளை பிங்களையோட வாழ்க்கை முடிஞ்சிட்டா அவனுக்கு பேர் போகணும். இடைவேளை பிங்களையை மறந்து சுழுமுனை நாடி ஏறி மூச்சு ஏறினால் அவன் போனோன்ற நிலைமை வாழ்வாங்க. வையத்துள் வாழ்வாங்க வாழ்ந்தவன் வானூரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னது. இந்த சுழுமுனையில யாரெல்லாம் ஏறினாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்வாங்க வாழ்ந்தவங்க. யாரும் இங்கே வாழவே முடியாது. காலம் எல்லாரையும் அழித்து தரமட்டமாக்கிடும். அப்போ யார் வாழ்வாங்க அப்படின்னால் இந்த இரண்டு மூச்சையும் விட்டுட்டு எந்த மூச்சு? சுழுமுனைன்ற மூச்சில மேலே ஏறி நின்னால் முச்சந்தி வீதி. அப்போ எப்படி இருக்கும் முகம்? முகம் எப்படி சாமி இருக்கும்? முத்து முகமடியோ எப்படி இருக்கும்? முத்துனா எப்படி இருக்கும்? வெள்ளை வெள்ளையேர்னு ஆயிடும். வெள்ளை வெள்ளையர்னு ஏன் சொன்னாங்கன்னு சொன்னால் அங்கே களங்கம் இல்லை அந்த முகத்துல. முகத்துல களங்கம் எப்போ வரும்? மனம் கலங்கினாதான் முகத்துல களங்கம் வரும். மனம் தெளிஞ்சு போச்சு, அதனால முகமும் இருக்கும். அந்த முகத்துல கண்ணு எப்படி இருக்குன்னா இந்த கருவளையம் இருக்காது. திஷ்டிக்கு போட்டு வச்சாம இந்த கருப்பு வளையம் இருக்காது. அது மேல் நோக்கி இருக்கும். எதை நோக்கி இருக்கும்னா 10ஆம் இதை பரப்பி பஞ்சனையில் மேல் இருத்தி. 9 வாசலும் ஒரு ஒரு இடம், ஒவ்வொரு இதழ், அது எல்லாத்தையும் மூடிட்டு 10ஆம் இதை தேடி அது எங்க இருக்குன்னா மேல்நிலையில் இருக்கு. அங்கே போகக்கூடிய வழி அது. இந்த சிற்றம்பலத்துக்கு வந்தாதான் இங்கே ஒரு ஏணி வச்சுக்கிறான் இறைவன். முதல்ல இங்கே இருக்கிற பொருளை நீ இங்கே கொண்டு வந்து நிறுத்திருப்பா, இங்கே இருந்து உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். அதே அது 10ஆம் இதை பரப்பி பஞ்சலையில் மேலேற்றி அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லா வேலையிலே. அதை எப்படி வச்சுக்கணுமா? அடக்கி வச்சுக்கணுமா. ஏன்னா இங்கே ஓடுற மூச்சு என்னது?
என்ன மாதிரி சாமி இது? கோல். அங்கே ஓடுற மூச்சு ஆட்டுக்கு இருக்கிற வால் மாதிரி சின்னது. அத்தை இடம் இங்கே இவ்வளோ நீளமாக ஓடின மூச்சை அங்கே சின்னதாக ஆக்கி வச்சுக்கணும். அங்கே அவ்வளோதான் அங்கே இடம் இருக்குது, அதுக்கு மேலே அதை ஓட்ட முடியாது. அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லா வேலையில். அந்த யாரும் இல்லாத வேலையிலன்னா இந்த புலன் மனம் இல்லாத வேலையில தான் அதை செய்ய முடியும். புலனோட இருக்கிற மனுஷனால, சிந்திக்கிற மனுஷனால, அங்கே போய் கனவு காண்ற மனுஷனால ஒரு நாளும் அந்த இடத்த எட்டி பிடிக்க முடியாது. ஆறும் இல்லா வேலையில், பக்கத்து வீட்டுக்காரன் இல்லாத வேலையில் எனக்குள்ள 10 பேர் உக்காந்துக்கிறான், ஐம்புலனுக்கிறான், 36 தத்துவங்களுக்கு தான். இவங்க எல்லாரும் இல்லாத ஒரு இடம் அதான் ஆறும் இல்லா வேலையிலே. ஆறும் இல்லா வேலையிலே அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. எந்த கோலம்? இந்த கோலம் இல்லை, புள்ளி வச்ச கோலம் இல்லை, என் கோலத்தை பாரேனோ. பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்லுவாரு, கற்பை அழித்தாண்டி, கற்பை கண்ணி அழித்தாண்டி, கற்பை குலைத்தாண்டி, கற்பு குலைத்த மயம், கருவேர் அறுத்த மயம், பொறுப்பு பொருத்த மயம் அப்படின்னு ஒரு ஒரு அடியா சொல்லுவார். எதை? கண்ணி அழித்தாண்டி கற்பை குலைத்தாண்டி. யார் பாடினது? பட்டினத்தார் பாடுறாரு. அவர் என்ன பொம்பளையா அவரு? ஆனா சொல்றாரு, பாவனையில நீ மேல்நிலை போனா இப்படி ஒரு நிலை வரும், அலங்கோலமான ஒரு நிலை வரும். எப்படி ஒரு நிலை வரும்? உன் நிலை கெட்டுடும். இந்த தளம் எப்படி இருக்குதுன்னு தெரியாத ஒரு நிலை போகும். அதான் அவர் அங்கே சொல்றாரு. அவர் என்ன அவன் வந்தான், என்னை என்னவெல்லாம் பண்ணான் தெரியுமா அப்படின்றத அவர் விளக்கமாக சொல்றாருங்க. அப்படி ஒரு நிலை வரும். அந்த இடம் எங்கே அப்படின்னால், அந்த இடம் எவ்வளோ அலங்கோலமான நிலை, அங்கே எப்படி உயிர் ஊசலாடும் அப்படின்னா அதுதான் இந்த மேல்நிலை. அங்கே தான் நமக்கு வழிகாட்டுறதுக்கு, இங்கே வழிகாட்டவே போக முடியல, இன்னும் நமக்கு அங்கே வழிகாட்டணும். அங்கே உயிருக்கான ஒரு போராட்டம் இருக்குது. ஏன்னா அது ஒரு சின்ன இடம். தோல் ஏணியில் நீச்சல், இந்த மூச்சானது தோல் ஏணி மாதிரி புசு புசு புசுன்னு போய் வருது. ஆனால் அங்கே தோல் ஏணி இல்லை, நூல் ஏணி இருக்கு. நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார், மால் ஒன்று பற்றி மயங்குவார் இங்கே. எப்பா நூல் அளவு தான் அங்கே ஓட்டையை வச்சுக்கிறான். இவ்வளோ பெரிய மனசு, இவ்வளோ பெரிய உடம்பு எங்கே போனோம்னா அவ்வளோண்டு ஓட்டைக்குள்ளே நீ போயாகணும். நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார். எது உச்சியோ அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னா இந்த நூல் ஏணி இருக்கிற அளவில் நீ மேலே ஏறி நிற்கணும். மேலே ஏறி நின்னா என்ன ஆகும்னா மால் கொண்டு பற்றி அதை ஏற முடியாதவங்களாம் இங்கே மால் கொண்டுனா உலகம், இந்த உலகத்திலே மயங்கி நிற்கிறான்டா. மேலே ஏற முடியாதவங்களாம், செய்ய செயல் வக்கு இல்லாதவங்களாம் இங்கே மயங்கி நிற்கிறான். செய்ய முடிஞ்சவங்களாம் மேலே ஏறி நிற்கிறான். அதனால தான் சொல்லுவாங்க, ஈ போகாத இடத்துல எறும்பு போகும். சரி, எறும்பும் போகாத இடத்துல எண்ணெய் போகும். எண்ணெயும் போகாத இடத்துல தண்ணி போகும். தண்ணியும் போகாத இடத்துல காற்று போகும். காற்றும் போகாத இடத்துல எது போகும்?
எது சாமி போவோம்? நெருப்பா? உயிர் போகுமா? உயிர் போயிடும். ஈ போகாத இடம்ல எறும்பு போகும், எறும்பு போகாத இடத்துல எண்ணெய் போகும், எண்ணெய் போகாத இடத்துல தண்ணி போகும், தண்ணி போக முடியாத இடத்துல காற்று போகும், காற்றும் போக முடியாத இடத்துல மனம் போகும். மனம் ஒண்ணுதான் எங்க வேணா போகும். நூல் ஒன்று பற்றி நீ போக முடியாது, உன் மனம் சுத்தம் பண்ணா அது போகும், சுத்தம் பண்ணா போகும். அதுக்கு தான் அவ்வளோ சக்தி இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் போகும்போது ஒன்றா போவதில்லை, இருக்கும்போது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். வந்தால் இந்த பொருள் அங்கே போகும். வேற வாசலில் பானு கதவு திறந்து போட்டு வச்சிடலாங்க. உன் மனம் எவ்வளோ நுண்மையானதோ அவ்வளோ நுண்மையாக நீ போயாகணும். அதை தான் சாமி சொல்றாங்க.
நன்றி, நன்றி ஐயா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.